ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புதினா ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். கடலப்பயிர் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பயிர் 2 ஸ்பூன், இஞ்சி தேவையான அளவு, பூண்டு 10 பல். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு 7 காஞ்ச மிளகாய் சேர்த்துங்க. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இது கூட எலுமிச்சம்பழம் சைஸில் புளி சேர்த்துக்கலாம். இது கூட புதினா இலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சமாக அது கூட சேர்த்து கழுவி வச்சு இப்போ இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம சேனலில் எல்லா வீடியோவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம போடுறோம். இதை பார்த்துட்டு ஒரு பேச்சுலர் கூட இதை ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இது கூட கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆற வைங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு இதை அப்படியே ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ அரைச்சாச்சு. இப்போ மறுபடியும் ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துங்க. 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துங்க. 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. இது கூட ஏற்கனவே அரைச்சி வச்ச புதினாவை எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். அந்த ஆயில் வந்து அதில் நல்லா மிக்ஸ் ஆகி கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த புதினா ஊறுகாய் பார்த்திங்கன்னா நம்ம தொட்டுன்னு சாப்பிட்றது இல்லாமல் சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.